இப்போ இன்னைக்கு நெருப்பு மூலகத்தோட பணிகள் என்ன பத்தி நம்ம பார்ப்போம். நான் ஏன்னா நாடி அதாவது நோயறிதல் முறைகள்ல வந்து பார்த்தறிதல், கேட்டறிதல், தொட்டறிதல் 3 விஷயங்கள் இருக்குன்னு சொன்னேன். இதுல வந்து தொட்டறிதல் தான் நாடி பரிசோதனை அப்படின்னு சொன்னேன் இல்லையா? நாடி பரிசோதனை அப்படின்னாலே தொட்டறிதல் முறைகள் தான். இன்னொரு நான் அதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ கேட்டறிதல், பார்த்தறிதல் ரெண்டும் மோரார்லெஸ் சேமாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கு இந்த கேட்டறிதல் தொட்டறிதலுக்கு நீங்கள் நான் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்னா மூலக பணிகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மூலகங்களும் எந்த மாதிரியான பராமரிப்பை செய்து எந்தெந்த உறுப்புகளை பாதுகாக்குது, அதோடைய பணிகள் என்ன, அப்புறம் அதோடைய சுவைகள் என்ன, அதோடைய என்ன சுவை, அதுக்கப்புறம் அது உணர்ச்சி பூர்வமாக எந்த மாதிரியான கழிவுகளை தேக்குது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். போன காணொலியில் இதை பற்றி நம்ம ஒரு சின்ன குறிப்பை பார்த்தோம். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் இதை நெருப்பு மூலகம் தான் நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் கூடுதலான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நெருப்பு மூலகம் நெஞ்சுக்கூட்டு பகுதியை பராமரிக்குது, சரிங்களா? நெஞ்சுக்கூட்டு பகுதியில் இருக்கிற உறுப்புகள் என்னென்ன உறுப்புகள்லாம் நெஞ்சுக்கூட்டு பகுதியில் இருக்கோ அது எல்லாத்தையும் பராமரிக்குது. நெஞ்சுக்கூட்டு பகுதியில் நெஞ்சுக்கூட்டு பகுதிக்குள்ளே என்னென்ன இருக்குது உறுப்புகள், அதாவது ராஜ உறுப்புகள், முக்கியமான உறுப்புகள், மறைவான உறுப்புகள், இன்னும் ஏகப்பட்ட உறுப்புகள் ஒவ்வொரு மூலகத்துக்கு கீழேயும் இயங்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் நமக்கு பரிச்சயமான உறுப்புகளாக பார்த்தீங்கன்னா நுரையீரல், அப்புறம் இதயம், இரத்த நுண்குழாய்கள், இது மாதிரியான உறுப்புகள்லாம் நெஞ்சுக்கூட்டு பகுதிக்குள்ளே இருக்குது. ஸோ உணவு குழாய் இதுவுமே இருக்குது, மூச்சு விழ குழாய்களும் இருக்குது. இதெல்லாம் வந்து நெஞ்சுக்கூட்டு பகுதி இருக்குது. இந்த உறுப்புகளை வந்து பராமரிக்கிறது, அதாவது நெஞ்சுக்கூட்டு பகுதியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் செஸ்ட் கேவிட்டி, அதாவது அந்த ரிப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரிப்ஸ் முழுக்க அந்த பகுதிகள் நெஞ்சுக்கூட்டு பகுதிகளில் இருக்கிற உறுப்புகளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது, டேமேஜ் ஆகாமல் இருக்கிறது. ஏன் அந்த பகுதிக்கு மட்டும் இவ்வளோ ப்ரொடெக்ஷன் அப்படின்னா மிக மிக முக்கியமான உறுப்புகள் அங்கே இருக்குது. உயிர் நாடியை தாங்கக்கூடிய இதயம் வந்து அங்கே இருக்குது. குழந்தை பிறந்தவுடன் ஒரு குழந்தை சிசு இந்த பிரபஞ்சத்துக்குள்ள காலடி வைக்கும் பொழுது முதல் முதல்ல இயங்குற இயக்கத்துக்கு வர பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கிக் கொள்ற, இந்த பிரபஞ்சத்துடைய புற உயிர் சக்தியை எடுத்துக்கிற, பஞ்சபூதங்களை உறிஞ்சிக்கிற முதல் உறுப்பா நுரையீரல் தான் இருக்கு. சுவாசம் தான் முதல்ல இந்த பிரபஞ்சத்தால புற உயிர் சக்தியால தூண்டப்படுது. அதுக்கப்புறம் தான் கழிவு வெளியேற்றம், நிலமூலகத்துடைய உணவு தேவையை கேட்கறது, இது எல்லாமே சுவாசத்துக்கு அப்புறம் தான். அப்போ முதல் முதல்ல இந்த உடல் அக உயிர் சக்தி வந்து உறைநிலைக்கு போனதுக்கு அப்புறம் புற உயிர் சக்தியை இந்த உடல் அக்செப்ட் பண்றதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பஞ்சபூதங்கள் ஆக்டிவேஷன், இந்த உடலால உறிஞ்சிக்கிறது எடுத்துக்கிறது முதல் வந்து காற்று மண்டலம், காற்று மூலகம், காற்று பஞ்சபூதங்கள், காற்று பஞ்சபூதங்கள்ல காற்று மூலகம் தான் உடலால முதல்ல எடுத்துக்கப்படுது. அந்த காற்று மூலகம் எடுத்துக்கிற அந்த சுவாசத்தை தூண்டி விடப்படுற முதல் உறுப்பா வந்து நுரையீரல் தான் இருக்கு. அப்போ அந்த நுரையீரலும் அப்புறம் நம்ம இறப்ப இறுதியான நம்ம யாத்திரையான உயிர் சக்தியை தாங்கி இருக்கிற, ஏன்னா நம்ம உயிர் சக்தி உடலை விட்டு வெளியேறிடுச்சு அப்படின்னா நம்ம இறந்துருவோம் இல்லையா? அப்போ நம்மளோட இறுதி யாத்திரையான உயிர் சக்தியை தாங்கி இருக்கிற இதயம், அதான் இதயமும் அதோடைய பிற உறுப்புகள் பெரிகார்டியம், அப்புறம் வந்து ட்ரிபிள் வார்மர், இது எல்லாமே ஒவ்வொரு உறுப்புலையும் இருக்கு. ஆனா குறிப்பிடும்படியா இதயத்தை சுத்தி இருக்கு. இது மிக மிக நெருப்பு மூலகத்துடைய முக்கியமான உறுப்புகள். சிறுகுடலும் தான். ஆனா நெஞ்சுக்கூட்டு பகுதியை இப்ப பேசிட்டு இருக்கிறதுனால அதை பத்தி நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த ஆரம்பமும் அந்த ஆதியும் அந்தமும் ரெண்டுமே இருக்கிற உறுப்புகள் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெருப்பு மூலகமான நெஞ்சுக்கூட்டு பகுதியில தான். ஸோ அதுக்காக அந்த உறுப்புகளை பராமரிக்கிறதுக்காக தான் அந்த உறுப்புகள் மிக மிக முக்கியமானது, இதுக்கு எந்த டேமேஜும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை சுத்தின ஒரு ரிப்கேஜா ப்ரொடெக்ஷனுக்காக பாதுகாப்பு கவசமா இருக்கு. இதை தான் வந்து மகாபாரதத்துல கவச குண்டலம் சொல்லி கர்ணனை சொன்னாங்க இல்லையா? அப்போ அந்த அதாவது கர்ணன் வந்து சூரியனுடைய வம்சத்துல இருந்து வந்ததா சொல்லியிருக்காங்க இல்லையா? சூரியன் தான் வந்து, சூரியன் எதோடைய மூலகத்தை சேர்ந்தவர்? நெருப்பு மூலகம், வெப்பசக்தியை கொடுக்கக்கூடியவர். நெருப்பு மூலகம் என்ன நமக்கு கொடுக்குது? உடலுக்கு தேவையான வெப்பசக்தியை வந்து வழங்குது. எல்லா உறுப்புகளுக்கும் தேவையான வெப்பசக்தியை வழங்கக்கூடியது தான் இந்த நெருப்பு மூலகம். குறிப்பா செரிமான சக்தி, செரிமானத்துக்கான நிலமூலகம் தானே அடிப்படை. அந்த நிலமூலகத்துல நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உணவுகளுடைய உணவுகளை வந்து எரிச்சு உணவுகளை கன்வெர்ட் பண்றது, உடைச்சி தூள் தூளா உடைச்சி சிதைச்சி ஆற்றலா மாற்றக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு அப்படின்னா வெப்பசக்திக்கு தான். வெப்பசக்தியுடைய பற்றாக்குறை, இம்பேலன்ஸ் உணவுடைய செரிமானத்தை கெடுக்கும், சரியா வந்து முறையா இருக்காது. ஸோ இவ்வளோ பெரிய எல்லாத்துக்குமே எல்லா விதமான நீர் மூலகம் பலமா இருக்கணும்னா கூட வெப்பசக்தி சரியா இருந்தாதான் நீர் மூலகம் கூட பலமா இருக்கும். மரம் மூலகம் முறையா இயங்கணும், அதற்குள்ள இருக்க ரசாயன கழிவுகள் முறையா வெளியேற்றப்பட்டு அந்த நச்சுக்கள்லாம் வெளியேற்றி முறையா இயங்கணும்னா வெப்பசக்தியுடைய ஆற்றல் தேவை அங்க. அதே மாதிரி காற்று மூலகம் முறையா இயங்கணும். வெளியில இருக்கிற உயிர் வலியை உறிஞ்சிக்கிட்டு உள்ள இருக்கிற கழிவுகளை கரிமில வாயை வெளியே ஏத்தணும்னா வெப்பசக்தி தேவை. அதனாலதான் நம்ம மூக்கை தொட்டு பாருங்க, வர்ற சுவாசம் வந்து சூடா இருக்கும். அப்போ அதே மாதிரி உணவுகள் வயிற்றுக்குள்ள இருந்து வெளியேற மோஷன் பார்த்துருக்கீங்களா, சூடா இருக்கும். யூரின் வெளியேறது பார்த்தீங்கன்னா சூடாதான் இருக்கும். அப்போ எல்லா விதமான கழிவு வெளியேற்றத்துக்கும் எல்லா விதமான மூலகத்திலிருந்து வெளியேற கழிவுகளும் உணவுகளை எடுத்துக்கிறதுக்கும் அடிப்படையா தேவை வெப்பசக்தி. அதே மாதிரி பார்த்துருக்கீங்களா, எரிபொருள் பேர்ன் பண்ணி உடல்ல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும் பொழுது குளுக்கோஸோட இணைஞ்சி அந்த கழிவுகளை சிதைச்சு ஆற்றலா மாற்றுறதுக்கு தேவை என்னன்னா எரிபொருள். அந்த எரிபொருள் எங்கேருந்து கிடைக்குதுன்னா வெப்பசக்தியிலிருந்து கிடைக்குது. நெருப்பு மூலகத்துல இருந்து தான் அந்த ஆற்றலே, அந்த இயக்கமே நடக்குது. அந்த மெட்டபாலிசம் நடக்கிற ஒரு செயல்பாடுக்கு அடிப்படையா தேவை வெப்பசக்தி. அதே மாதிரி ஒரு குழந்தைய பராமரிக்க, சிசுவை கருக்குழந்தைய பராமரிக்கிறதும் நெருப்பு மூலகம் தான். அதோடைய வெப்பம், அந்த வெப்பம் தேவை. பிற மூலகங்கள் முதன்மையா இருந்தாலும் அந்த குழந்தைக்கு தேவையான வெப்பம், அந்த வெப்பசக்தியை வழங்குறது நெருப்பு மூலகம் தான். அது போக இரவு நேரங்கள்ல பிரபஞ்சத்தோட சூழல் குளிர்ச்சி ஏற்படுறதுனால செரிமான முறையா இருக்காது, வெப்பசக்தி குறைஞ்சு இருக்கும், குறைந்த தன்மை இருக்கும். அதனால இரவு நேரங்களில் உறங்கணும். உறங்கினா நம்ம உடம்பு குளிர்ச்சி ஆகும். அப்போ இந்த பிரபஞ்ச சூழல் என்ன சொல்லுதுன்னா, இது சாப்பிட்றதுக்கான தேவை டைம் இல்லை, உறக்கம், குளிர்ச்சி கொடுக்க வேண்டிய நேரம். உடலுக்கு பகல் முழுக்கவுமே வெப்பசக்தியை நம்ம கொடுத்துட்டோம். எதுக்காக? ஆற்றல், உடம்போட இயக்க சக்திக்காக, நம்ம அன்றாட பணிகள் செய்யறதுக்காக, அப்புறம் புறப்பணிகள் செய்யறதுக்காக. அதே தான் உடம்புக்குள்ளேயும் அகப்பணிகளும் இருக்கு. இதுதான் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். அதாவது அண்டத்துல நம்ம செய்ய போற வேலைகள், புற வேலைகளுக்காக பிண்டமான அகத்துல வந்தும் அகமும் அகத்துலையும் வந்து இதே வெப்பசக்தி இயங்கிட்டு இருக்கும். எதுக்காக? எல்லா கழிவு வெளியேற்றம், அப்புறம் செரிமானம், ரெண்டுத்துக்குமான உட்கிரகித்தல், வெளியேற்றுதல், அசிமிலேஷன், எலிமினேஷன், இது ரெண்டும் செய்யறதுக்கு வெப்பசக்தி தேவை. இது ரெண்டுமே பகல் பொழுதுல மிக துரிதமா நடக்கும். ஸோ இதுக்கு வெப்பசக்தி தேவை, சரிங்களா? ஆனா இரவு நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா குளிர்ச்சி தன்மை இருக்கும். இந்த நேரங்கள்ல இதே மாதிரி தான், இதே மாதிரியான கழிவு வெளியேற்றத்துக்கும் என்ன தேவைப்படுதுன்னா வெப்பசக்தி குறைவா இருக்கு. ஸோ குளிர்ச்சியான சூழல் தேவைப்படுது. அப்போ உறங்கணும். அப்போ உறக்கம்ன்றது உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரதான பணி, சரிங்களா?